நம்மாழ்வார். அவருக்கு முதல்ல நம்ம ஒரு thanks பண்ணிக்குவோம். ஏன்னா அவர் இந்த எடுத்த முயற்சி தான் இன்னைக்கு பல மக்களுடைய வாழ்க்கையில ஆர்கானிக்குங்கிற முறையை நம்ம மறுபடியும் செயல்படுத்தணுங்கிற ஒரு விஷயத்துக்கு இன்னைக்கு வந்திருக்காங்க. அப்ப ஆர்கானிக் மேல ஒரு கவனத்தை கொண்டு வந்திருக்காங்க. அப்போ ஒரு நல்ல முறையில நம்ம விவசாயத்தை பழையபடிக்கு கொண்டு வரணும்னு நினைச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அன்னைக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு பயிர் நடுறோம் அப்படின்னா பயிருக்கு அடியில எந்த உரங்களோ எதுவுமே போட்டது இல்லைங்க. அன்னைக்கு எல்லாம் போட்டது வயலை சுத்தி உள்ள மரங்கள் இருந்துச்சு. அந்த மரங்கள்ல உள்ள தலைகளை கழிச்சாங்க. அதை அடியில போட்டு அதை மிதிச்சு அதுல மக்க வச்சு அதுல இருக்கக்கூடிய சத்துக்கள் தான் அந்த பயிருக்கு எல்லா விதமான சத்துக்களையும் கொடுத்துச்சு. அந்த பயிர் வளர்றதுக்கான எல்லா விஷயத்தையும் கொடுத்துச்சு. அது மாதிரி விஷயம் தான் இன்னைக்கு இருந்துச்சு. ஆனா காலப்போக்கில் என்ன ஆச்சுன்னா அந்த தலைகளோ எதுவுமோ இல்லாம ஃபாஸ்ட்.